Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஸ்டைலில் சேம் ஒர்க்கு தான். ஆரி ஒர்க்கு தெரியாதவங்களுக்காக போடக்கூடிய ஒர்க்கு தான். ஸோ பார்க்குறதுக்கு ஆரி ஒர்க் மாதிரி இருக்கும். அதே டைம் நீங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சிம்பிளாக நீங்களே உங்கள் ப்ளவுஸுக்கு ஒர்க் பண்ணலாம். இதை எப்படி ட்ரை பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் எடுத்திருக்க சாரி பார்த்தீங்கன்னா இந்த சாரி தான். இது வந்து சாஃப்ட் சில்க் மெட்டீரியல். நான் வந்து இதில் ஒரு ராயல் ப்ளூ கூட கட்டியிருந்தேன் எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்காக. ஸோ இது வந்து ஒரு மாதிரி ஒரு குங்குமப்பூ கலர். ஸோ இதுக்கு வந்து ப்ளவுஸும் சாரியும் சேம் கலரில் தான் வரும். என்னோடய சிஸ்டரோட ப்ளவுஸ், பக்கத்து வீட்டு அக்காவோட ப்ளவுஸ். ஸோ இதை நான் எப்படி கிராண்டாக பண்ண போகிறேன்னு பார்க்கலாம். தென் இது எவ்வளோ ரூபாய் சார்ஜ் பண்ணேன், தென் எவ்வளோ ரூபாய்க்கு திங்ஸ் வாங்கினேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறீங்க, ரொம்ப ஹாப்பி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டே நான் சாரியிலேருந்து ப்ளவுஸை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு வெட்டி எடுத்தாச்சு. இப்போ லைனிங் கிளாத்தை நம்ம அட்டாச் பண்ணி எடுக்கலாம். ஸ்லீவ் தனியாக, பாடி பார்ட்டு தனியாக வேணும்னாலும் நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இல்லை ஃபுல்லாக ஜாயின் பண்ணி எடுத்தாலும் ஓகே. ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் கூட இதை ஒர்க் பண்ணலாம். ஸோ தைரியமாக நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். எல்லோரும் பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணுறது கிடையாது. நீங்களே உங்கள் ப்ளவுஸை ஒர்க் பண்ணலாம். நம்பிக்கையாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். நீட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. அதனால தான் சொன்னேன் ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ண ப்ளவுஸில் கூட ஒர்க் பண்ணலான்னு. இப்போ இதுக்காக ஜரி எடுத்திருக்கேன், கோல்டன் கலர் ஜரி எடுத்திருக்கேன். சாரியில் கோல்டு வரனால கோல்டு எடுத்திருக்கேன். இந்த த்ரெட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு உள்ளாடி பிளாஸ்டிக் த்ரெட்டு வராது. அந்த ஜரியை நீங்கள் விளக்கிட்டு பார்க்குறப்போ அதுக்குள்ளாடி நார்மல் த்ரெட்டு வரும். ஸோ அந்த த்ரெட்டில் தான் நீங்கள் மிஷினில் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். ஸோ தயவு செய்து வாங்குறவங்க கிளியரான ஒரு நூலை வாங்கிக்கோங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, வேறு நிறைய நூல் செவன் ஃபைவ் த்ரீன்னு ஒரு நூல் இருக்குது, இதெல்லாம் வாங்கிட்டு என்கிட்ட கேட்குறீங்க சிஸ்டர் எனக்கு வரல, ஸ்டிச் பண்ண வரலன்னு. ஸோ பார்த்து வாங்கிக்கோங்க. இதே பேட்டர்னில் நான் இது அறுபது ரூபாய் இந்த ஒரு பண்டு வாங்கி வச்சுருக்கேன், ஒரு பெரிய பண்டிலாக. நீங்கள் வந்து பதினஞ்சு ரூபா இருபது ரூபான்னெல்லாம் விற்கிறாங்க, அது கூட வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு த்ரெட்டை வந்து இது மாதிரி ஒரு சிங்கிள் பாபில் சுற்றிக்கோங்க. இப்போ ரெண்டு த்ரெட்டையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நூல் கட்டையில் இருக்க த்ரெட்டு, தென் நீங்கள் இப்போ பாபில் சுற்றின த்ரெட், இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு பாபில் திரும்ப அகைன் டபுள் ஸ்ட்ராண்டாக சுற்றணும். ரெண்டு த்ரெட்டாக சேர்த்து சுற்றணும். அதுக்கு வேண்டி தான் நான் இது பாபினில் ஃபஸ்ட்டு நிறைய த்ரெட்டு வந்து த்ரெட் சுற்றி எடுத்தது. இப்போ பாருங்கள், நான் ஆல்ரெடி சுற்றி வச்சுருக்கேன் கொஞ்சோண்டு த்ரெட். அதனால் நான் உங்களுக்கு டெஃபினிஷனாக சொல்கிறதுக்கு வேண்டி தான், ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு வேண்டி தான் இப்போ நான் இதை வந்து செஞ்சு காட்டினது. ஏன்னா புதிய சப்ஸ்கிரைபர் என்ன நம்பி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, உங்களுக்கு நான் கிளியராக சொல்லணும் பார்த்தீங்களா. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை பாபினில் போடலாம். பாபினில் போட்டுட்டு மிஷினில் பாபினை ஃபிட் பண்ணிக்கோங்க, பாபின் கேஸை ஃபிட் பண்ணிக்கோங்க.
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேட்சிங்காக என்ன த்ரெட் எடுக்கணும்னா machine thread, normal machine thread தான் எடுக்க போகிறோம். மிஷனில் போடுறதுக்கு மிஷன் த்ரெட், ஓகேயா? எல்லோ கலரில் மிஷன் த்ரெட் எடுத்துக்கோங்க. இப்போ ரஃபாக ஒரு கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் நிறைய வாய்ஸ் எக்ஸ்ட்ரா நீங்கள் கேட்டிருப்பீங்க. எங்கள் வீட்டு பக்கம் சர்ச்சில் ப்ரேயர் நடந்துகிட்டு இருக்கு, நான் ரெக்கார்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது. தென் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் உள்ள ப்ளூடூத் வந்து என் வீட்டுக்கு ரெண்டு பக்கத்து வீட்டில் ரெண்டு வீட்டிலையும் கனெக்ட் ஆகும். அவங்க வீட்டில் உள்ள ப்ளூடூத் எங்கள் வீட்டில் கனெக்ட் ஆகும். அப்போ எந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் இருக்குன்னு நீங்களே கணக்கு கூட்டி விழுங்க. இப்போது ஒன் இன்ச்சுக்கு நான் இது மாதிரி வரைஞ்சி எடுக்கிறேன். உங்ககிட்ட மிஷின் இல்லாதவங்க இப்படி வரைஞ்சிக்கோங்க. மிஷின் இருக்கிறவங்க நான் ஃபஸ்ட்டு சொன்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்கள். மிஷின் இல்லாதவங்களுக்கும் இதை ஸ்டிச் பண்ணலாம். ஜஸ்ட் ஒரு நீடில் இருந்தால் கூட போதும். அதுவும் இல்லை நீடில் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த ப்ளவுஸ் ஒர்க் பண்ணலாம். ஸோ பெர்ஃபெக்டாக ஒரு ஆரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும், அதே டைம் வேறு யாரும் கண்டும் பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறவங்க இந்த ஒர்க்கை தாராளமாக ட்ரை பண்ணலாம். நிறைய பேர் எனக்கு ஃபோட்டோஸ் எல்லாம் சென்ட் பண்ணி நாங்கள் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னு எல்லாம் சொல்கிறீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. தென் நிறைய பேர் ஒர்க் பண்ணதை எனக்கு சென்ட் பண்ணுறீங்க, அதுவும் பயங்கர ஹாப்பி. அதுக்கப்புறமா நிறைய பேருக்கு தெரியலை, சாரி இருக்குது ப்ளவுஸ் இருக்குது சிஸ்டர், நான் இதுக்கு என்ன ஒர்க் பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. அதுவும் எனக்கு ஹாப்பி. ஸோ நான் அர்ஜென்ட்டாக வெளியே நின்னா கூட நான் வந்து ரீப்ளை பண்ணுறேன். ஸோ எனக்கு நிறைய பேர் வந்து சொல்கிறது பதில் என்னென்னா, சிஸ்டர் நீங்கள் ரீப்ளை பண்ணுறீங்க, thank you reply பண்ணுறீங்க அப்படின்னு. ஸோ நான் இந்த இடத்துக்கு வந்தேன்னா அதுக்கு ரீசனே நான் ரீப்ளை பண்ண பண்ணதுனாலேன்னு தான் நினைக்கிறேன். தென் என்னோட இன்னொரு இன்சிடெண்ட் நேற்றுக்கு ஒன்று நடந்துருச்சு. அது எதுக்கு சொல்கிறேன்னா எனக்கு அது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் போல இருந்தது. நேற்றுக்கு ஒரு ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு ஒரு டவுட்டு கேட்டிருந்தாங்க டவுட்டு கேட்டிருந்தாங்க. அப்போ நான் அவங்களுக்கு ரீப்ளை பண்ணிட்டு இருந் ரீப்ளை பண்ணுறதுக்கு நான் டைப் பண்ண கஷ்டம்னு சொல்லிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணேன். அப்போ அவங்க சொன்னாங்க, எனக்கு கேட்குறதுக்கு முடியாது, எனக்கு ஹியரிங் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா. இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறத கூட அவங்களால கேட்க முடியாது, ஆனால் அதனால் டைப் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆகிட்டு அந்த டைமு. என்னோடய வீடியோஸ் ஒரு காது கேட்காதவங்க கூட பார்க்குறாங்க, என் ஸ்டிச் பண்ணுறாங்க, அவங்க அழகாக ஸ்டிச் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு அது ரொம்ப பெருமையாக. அதே டைமு எத்தனையோ காது கேட்குற நல்லா நல்லா இருக்கிறவங்க கூட நம்மளை உதாசீனப்படுத்தி என்னெல்லாம் யூடியூப்பில் வீடியோஸ் போடுறதுக்கெல்லாம் நிறைய பேர் ஒரு ஒரு மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னோட ஒரு அச்சீவ்மெண்ட்டாக நினைக்கிறேன். அவங்க நேற்றைக்கு பேசினது எனக்கு ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்து. இப்போ வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நான் சின்ன ஸ்கேல் எடுத்து தான் இது மாதிரி லைன் போட்டிருக்கேன், கை ஸ்லீவுக்கும் கழுத்துக்கும் எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ ஒன்று இன்ச்சு தான் கேப் இருக்குது. ஸோ ஒன்று இன்ச்சுக்கு ஃபுல்லாகவே இது மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன்று இன்ச்சுக்கு மார்க் பண்ணும்போது அந்த வளைவுகள் வரும், வளைவுகள் நமக்கு கரெக்டாக வரைய முடியாது, கோணி போயிடும். அதனால் ஒன்று இன்ச்சுக்கு இது மாதிரி ஃபுல்லாக மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா அழகாக ரவுண்டு வரைங்க. இதில் வந்து நீங்கள் பா நெக்குக்கு கூட ட்ரை பண்ணலாம், எந்த நெக்குக்கு வேணாலும் இந்த டிசைன் ஒர்க் பண்ணலாம். நான் மோஸ்ட்லி வந்து ரவுண்டு நெக்கு தான் கட் பண்ணுவேன், ஸ்டிச் பண்ணுவேன். ஆனால் வந்து நினைப்பேன் வேறு கழுத்துக்கு கட் பண்ணணும் அப்படின்னு, பட் பழக்க தோஷத்தில் நான் வந்து கட் பண்ணிடுறது. ஸோ இந்த ஒர்க்குக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த கழுத்து வேணாங்களும் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். இப்போ ஓரங்களை ஃபஸ்ட்டு அடிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்டர் அடிச்சுக்கோங்க. கைக்கும் கழுத்துக்கும் எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு ஒரு லைன் வந்து இது மாதிரி பார்டர் அடிக்கணும். ரெண்டு தடவை அடித்து எடுக்கணும். ஒருக்கா நீங்கள் அடித்தா அது நல்லா பார்க்குறதுக்கு பார்வையாக இருக்காது. இது வந்து சுகர் பீடு ஸ்டிச் பண்ண மாதிரி ஒரு லுக்கில் இருக்கும். லாஸ்ட் நான் உங்களை அவுட்லுக்கை காட்டுறேன்.
அப்புறமா அடுத்து ஒரு லைன் வரைஞ்சிருப்போம் தெரியுமா, ஒன்று இன்ச்சுக்கு உள்ளாடி தள்ளி ஒரு லைன் வரைஞ்சிருப்போம் தெரியுமா, அந்த லைனில் திரும்ப ஒரு லைன் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த லைனுக்கும் ரெண்டு தடவை நீங்கள் ஸ்டிச் பண்ணணும், அப்போ தான் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ மிஷின் இல்லாதவங்க நீங்கள் இதை ட்ரை பண்ணவே வேண்டாம். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தட் எப்படி நீங்கள் பேக் சைடு, இப்போ நீங்கள் லைனிங் கிளாத்தில் தான் இதை வரைஞ்சிங்க, இதுக்கு வந்து நீங்கள் ஃப்ரண்ட் சைடு வரைஞ்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணுற ஆளாக இருந்துட்டோம் பார்த்தீங்களா, ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு. ஸோ உடனே நான் அதை ரிமூவ் பண்ணி திரும்ப ஒன்னேண்டு நான் ஸ்டிச் பண்ணுவேன். நான் நிறைய வீடியோஸில் ஷேர் பண்ணியிருப்பேன், எல்லா வீடியோஸில் எனக்கு தெட்டு வரும் இது மாதிரி நூல் வந்து சுருக்கங்கள் விழதான் செய்யும். ஸோ பர்ஃபெக்டாக ட்ரை பண்ண முடியாது இந்த ஒர்க்கை பொறுத்த அளவில். நிறைய பேர் எனக்கு அக்கா வரல அப்படின்னு எல்லாம் மெசேஜ் பண்ணுறதுனால தான் இதை உங்களுக்கு உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக நான் இந்த வீடியோவை எடிட் பண்ணி டெலீட் பண்ணாமல் எடிட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா, நீட்டாக நான் பிரித்து எடுக்கிறேன். கிளாத்து டேமேஜ் ஆகாமல் பிரித்து எடுத்துக்கோங்க. அதுக்குன்னு சரபரன்னு வலிச்சு கீறி துணியையும் டேமேஜ் பண்ணிடாதுங்க. இப்போ திரும்ப ஒன்னேண்டு ரஃப் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு வேணும் நம்ம பாபினை எல்லாம் கரெக்டாக ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு அதில் இருக்க த்ரெட்டை எல்லாம் மாற்றிட்டு நீங்கள் நீட்டாக அடிச்சுட்டு மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணுங்கள். சரியா, எல்லாருக்குமே தப்புகள் வரும். ஸோ உங்களால் முடியும், கொஞ்சம் நம்ம எஃபோர்ட் எடுத்தால் போதும். தென் நம்ம செய்கிற ஒர்க்கை கொஞ்சம் பர்ஃபெக்டாக செய்து பழகுங்க. நிறைய பேர் எனக்கு ஸ்டிச் பண்ணுறீங்க, அதில் ஒரு ஃபினிஷிங் ஃபினிஷிங் என்னென்னா நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக அட்ராக்டிவாக இல்லை. பட் ஒன் ஒரு சிலர் நல்ல அட்ராக்ஷனாக எனக்கு சென்ட் பண்ணுறீங்க. நானே மெய் மறந்து போயிருந்தேன், ஐயோ இப்படியெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்களா, நம்ம அவங்கள்ட்ட கற்றுக்கிடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஸோ இது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. நீங்கள் சென்ட் பண்ணுங்கள் உங்களோட ஒர்க்கை, தென் பெர்ஃபெக்டாக பண்ணுங்க. சரியா, நம்மளை பார்த்து யார் இது இதெல்லாம் ஒரு ஆரி ஒர்க்கா, வேறு வேலை இல்லை இப்படி சொல்லும்போது நமக்கு எப்படி இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்களா, நீட்டாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இது பார்க்குறதுக்கு டக்குன்னு பார்க்குறதுக்கு சுகர் பீடு வச்சு ரெண்டு லைன் ஸ்டிச் பண்ண மாதிரியே இருக்கும் நம்ம சடனாக பார்க்குறதுக்கு. தென் இதில் தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ஃபுல்லாக கைக்கும் கழுத்துக்கும் எல்லாம் அடித்து எடுத்தாச்சு. இப்போ எக்ஸஸாக நிற்கிற த்ரெட்டை எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். பி செவன் தௌசண்ட் க்ளூ தான், மேஜிக் க்ளூ தான் எடுத்திருக்கேன். தென் கொஞ்சமாக கிளிப் ஸ்டோன் எடுத்திருக்கேன், ரெண்டு க ரெண்டு சைஸில் எடுத்திருக்கேன். இது வந்து டைமண்ட் ஷேப் டைமண்ட் ஷேப் இது பார்த்திங்கன்னா இருபது ரூபாய். இவ்வளோ பீட்ஸும் வந்து சாரி கிளிப் ஸ்டோன்ஸ் வந்து டுவெண்ட்டி ருபீஸ். இது எல்லாம் நமக்கு தேவைப்படாது, பத்து ரூபாய்க்கு தான் எடுத்திருக்கேன். அப்போ பத்து ரூபாய் ஆகிட்டு then round sugar sorry round clip stone எடுத்திருக்கேன். இதுவும் டுவெண்ட்டி ருபீஸுக்கு எடுத்தேன். இதில் பத்து ரூபாய்க்கு தான் செலவு பண்ணியிருக்கேன். இதை விட குட்டியோன்ட்டையும் எடுத்திருந்தேன், பெருசையும் எடுத்திருந்தேன். கிளிப் ஸ்டோன் கிளிப் ஸ்டோன்ஸ் வந்து ரெண்டு சைஸில் எடுத்திருந்தேன். அடுத்து சுகர் பீடு வந்து எடுத்திருந்தேன், two bead then four mm bead. இது எல்லாமே பத்து ரூபா பத்து ரூபாயில் தான் எடுத்திருந்தேன். ஸோ நான் வந்து மொத்தம் ஆறு சைஸில் பீட்ஸ் எடுத்திருந்தேன், எல்லாம் பத்து ரூபாய்க்கு. அப்போ அறுபது ரூபா தான் ஆகிட்டு கணக்குக்கு நீங்களே பாருங்கள், அறுபது ரூபா தான். இப்போது அங்கங்கே ஃபஸ்ட்டு வந்து பி செவன் தௌசண்ட் க்ளூவை போட்டு ஒட்டலாம். இது இலகவே இலகாது, நம்பி ஒட்டலாம். நிறைய பேர் கேட்குற கொஸ்டின், இலகுமா ஒட் துவைச்சா போகுமா அப்படின்னு. இப்போ ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, ஃபேப்ரிக் க்ளூவை இது மாதிரி எடுத்து கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கோங்க. எதுக்குன்னா இந்த ஸ்டோன்ஸை வந்து ஒட்டி எடுக்கிறதுக்கு தான். இந்த க்ளூ வந்து அப்ளை பண்ணும்போது நம்ம ஸ்டோன்ஸை தூக்குறது கொஞ்சம் கஷ்டம். அதுவும் இந்த கிளிப் ஸ்டோன் கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது நார்மல் ஸ்டோன்ஸை விட. ஸோ இப்படி நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ இதுக்குன்னு எக்ஸ்ட்ரா நீங்கள் பால் பென் எல்லாம் வாங்கி வைக்க வேண்டிய தேவையில்லை. இப்போ எல்லாம் glue pen glue pen sorry glue pen இருக்குது இந்த பீட்ஸை ஒட்டுறதுக்காகவே. ஸோ இந்த ஐடியாவை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். தென் அந்த கம்மை வந்து நீங்கள் வேறு எதுக்காவது யூஸ் பண்ண கூட செய்யலாம். இப்போ அடுத்து வந்து நான் வந்து டைமண்ட் ஷேப்பில் இருக்க பீட்ஸை வந்து ஸ்டோன்ஸை வந்து ஒட்டுறதுக்காக, கிளிப் ஸ்டோன்ஸை ஒட்டுறதுக்காக கொஞ்சமாக நீளமாக க்ளூ வைக்கிறேன். அப்புறமா அதையும் இதே மாதிரி ஒட்டி விடுறேன், அங்கங்கே ஒட்டி விடுறேன். ஸோ ரொம்ப ஈஸி. அதனால தான் ஃபஸ்ட்டே சொன்னேன், நீடில் கூட யூஸ் பண்ணாமல் ஃபுல்லாக இது மாதிரி கிளிப் ஸ்டோன்ஸ் வேறு வெரைட்டி ஸ்டோன்ஸ் மட்டுமே வாங்கி இந்த ஒர்க்கை நீங்கள் ஃபினிஷ் பண்ணலாம். ஒன் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஒட்டலாம். காலேஜ் படிக்கிறவங்க ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணலாம். தென் ஒர்க்கிங் உமனாக இருக்கிறவங்களும் இந்த டைப்பில் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நீட்டாக அங்கங்கே ஒட்டி விட்டாச்சு. இது இப்போ ரொம்ப நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். நீடில் யூஸ் பண்ண தெரியிறவங்க, நீடிலே நான் கண்ணில் பார்த்ததில்லை அப்படிங்கிறவங்க கூட இந்த ஒர்க்கை தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட்டு கழுத்துக்கு பேக்கு கழுத்துக்கு எல்லாத்துக்கும் நான் ஒட்டி விட்டுருக்கேன். ஒரே டைமு நீட்டாக அங்கே ஒட்டிட்டு நான் என்னோடய வேலையை பார்ப்பேன். வேறு கட்டிங்ஸ் ஏதாவது இருக்கும் அதை போடுவேன். அப்புறமா பேக் சைடு நம்ம எல்லாம் உணங்கின நல்லா நீட்டாக காஞ்சதுக்கப்புறமா number ten needle number ten needle எடுத்திருக்கேன். ஏன்னா டெ டென்னில் மட்டும்தான் டூ பீடு ஸ்டிச் பண்ண முடியும், சுகர் பீடு ஸ்டிச் பண்ண முடியும். ஸோ டென் பீடில் நான் மேட்சிங்காக த்ரெட் எடுத்திருக்கேன், ப்ளவுஸுக்கு மேட்சிங்காக த்ரெட் எடுத்திருக்கேன். இப்போ டூ பீடாக ஒவ்வொன்றா கோர்த்து இது மாதிரி அங்கங்கே ஸ்டிச் பண்ணணும். Sugar bead, ball bead, round bead எல்லாம் சேர்த்து ஃபோர் எம்எம் பீடு இருக்குது தெரியுமா, இது எல்லாமே அங்கங்கேயா கொஞ்சம் ஃபில் ஆகுற மாதிரி ஒட்டி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஒட்டாதீங்க, ஒட்டுனா நிற்காது. ரவுண்டு பீட்ஸ் வந்து எப்போவுமே ஒட்டுனா நிற்காது. ஸோ ஒட்டாதீங்க. இப்போ அங்கங்கேயா இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், அதே டைம் அட்ராக்ஷனாகவும் இருக்கும். அதே சமயம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்களே உங்கள் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ண ஒரு திருப்தி உங்களுக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஃபஸ்ட் டைம் எல்லாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு யாராவது என்னை பார்த்து சொல்ல மாட்டாங்களா, இந்த ப்ளவுஸ் நல்லா இருக்கு எங்கே ஸ்டிச் பண்ண அப்படின்னு கேட்க மாட்டாங்களா அப்படின்னு தோணும். தென் சடனாக வந்து என்கிட்ட கேட்பாங்க, லாரி ஒர்க்கு நல்லா இருக்குது, எவ்வளோ ரூபா கொடுத்தா? அப்போ நம்ம நான் தான் பண்ணேன்னு சொல்லும்போது அது ஒரு பெரிய ஒரு பெருமை. தென் பார்த்தீங்கன்னா இப்போது த்ரெட்டை வந்து பேக் சைடு தெரியாமல் உள் பக்கமாக ரெண்டு கிளாத்துக்கு இடையில நான் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா இந்த கிளாத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குளு குளுன்னு நைஸாக இருக்கா, சில்க்கு பார்த்தீங்களா, அதனால் அழகாக எனக்கு எடுக்க முடியலை. கொஞ்சம் இடம் அப்படி ஸ்டிச் பண்ணேன். அதுக்கப்புறம் சரி, நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் தானே, ஏதாவது சொல்லி சமாளிக்கலாம், பேசி நிற்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு சரி இதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு படபட அவசரமாக நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ இந்த ஒர்க்கை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சேம் கலரில் ஒர்க் இருக்குன்னு தெரியுமா? இப்போ சாரி ப்ளவுஸ் சேம் கலரில் இருக்கிறவங்க இந்த ஒர்க்கை தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் white colour beads, white colour stones எல்லாம் கொடுக்கலாம். பார்த்தீங்களா அவுட்லுக்கை பார்த்தீங்களா சூப்பராக இருக்கா? நம்ம இது தௌசண்டுக்கெல்லாம் வெளியெல்லாம் ஸ்டிச் பண்ணி தருவாங்க ஆரி ஒர்க். அதில் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் ஒவ்வொரு பீடாக ஸ்டிச் பண்ணுறதுக்கெல்லாம், நாட்டு போடுறதுக்கு ரொம்ப கஷ்டம் இந்த ஒர்க்கை பொறுத்தளவில். ஆரி ஆரி ஒர்க்குக்கு பா பார்த்தீங்கன்னா. ஸோ எனக்குமே இந்த நாட்டு போடுறது ரொம்ப கஷ்டம். நான் நிறைய ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கேன், பட் நாட்டு போடுறதே கிடையாது. போடுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவேன். அதனால பீட்ஸை வந்து லாக் பண்ண தான் செய்வேன் மோஸ்ட்லி. இப்போ பார்த்தீங்கன்னா நீட்டாக ஒரு அவுட்லுக்கில் ஒரு அழகான ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ நீடில் யூஸ் பண்ணாமல் கூட நீங்கள் இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணலாம். இந்த ரவுண்டு பால் பீடு நான் ஸ்டிச் பண்ணேன், அதுக்கு பதிலாக நீங்கள் கட் பீடு யூஸ் பண்ணலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக நீங்களே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணக்கூடிய ஒர்க்கு தான். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தென் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள். டெய்லி ஒரு பக்கியாவது ஜாயின் பண்ணணும்னு பார்த்தா ஜாயின் பண்ணலை. எனக்கும் தான் ஆசையாக இருக்குது. என்னை மோட்டிவேட் பண்ணி பண்ணி நீங்கள் தளர்ந்துட்டீங்க போல். ஆனால் அப்பப்போ சேனல் பக்கமாக போய் பார்ப்பேன், யாருமே வந்ததில்லை. சரி ஓகே பரவாயில்ல, என்னை மோட்டிவேட் பண்ண மறக்காதீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.